Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். இந்த படத்துல நம்ம பார்க்கிற இந்த பையன் பேர் வந்து அசர், அதாவது ஊபி மாநிலத்தை சேர்ந்த பையன். அவன் அவனுக்கு வந்து ஸ்கூல்ல படிக்கிறப்ப ஒரு முஸ்லீம் நண்பன் கிடைக்கிறான். அவனோட ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் அவன் பார்க்கும்போது இவனுக்கு ஒரு ஆச்சரியமா இருக்குது. என்னடா அது, இந்த இந்த வயசுல இவன் வந்து கரெக்டா அஞ்சு வேளை போய் பள்ளிக்கு தொழுக போறான், கரெக்டா திரும்பி வந்துடுறான், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, ஆஹ் நல்லா படிக்கிறான், எப்படி இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவனை வாட்ச் பண்றான். அவன்கிட்ட சில கொஸ்டின் எல்லாம் கேட்கிறான். அப்போ வந்து இவனுக்கு வந்து அந்த இஸ்லாம் வந்து பிடிச்சு போகுது. அப்ப அந்த ஸ்கூல் படிக்கிற டயத்துல இருந்து வந்து அந்த இஸ்லாமிய புஸ்தகங்கள் எல்லாம் வாங்கி லைப்ரரியில வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு வந்து மேல மேல வந்து அந்த ஈர்ப்பு வந்து அதிகமாகுது. அப்ப என்ன சொல்ற அப்படிலாம், சரி இனிமே வந்து நம்ம நல்ல மார்க்கம்னு தெரியுது, அப்புறம் ஏன் இந்த வந்து நம்ம தடை செய்வானே அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் ஒரு ஒரு இடத்துல வந்து இஸ்லாத்தை அவனே தழுவிக்கிறான் அந்த பையனை. அதுக்கு ஒரு இஸ்லாமிய நடவடிக்கைகள்லாம் இவன் இவனை பார்த்துட்டு இவனுடைய தாய் தகப்பன் வந்து பயங்கர கோபமாகறாங்க. அவனை வந்து திட்டுறாங்க, என்னடா இந்த மாதிரி பண்ற, நம்மெல்லாம் எப்படிப்பட்ட ஜாதி, எப்படி இருக்கிறது இருந்தவங்க, அது இருந்து போய் முஸ்லீமா போய் மாறுறீ நீனு, அவங்கெல்லாம் தீவிரவாதிகள் தான், அவங்கெல்லாம் போய் நீ ஜாயின் பண்ணாத, அவங்கள உன்னை வந்து தீவிரவாதி ஆக்கிடுவாங்க அப்படி அப்படின்னு அவங்க வந்து அவங்க பெற்றோர்கள் வந்து கவலையோட சொல்றாங்க. பொதுவாக எந்த பெற்றோருமே ஒத்துக்க மாட்டாங்க. அதுல உள்ள பிரச்சனைகள், பின்னாடி வரக்கூடிய இதெல்லாம் எல்லாத்தையும் நம்ம சமாளிக்கணும், அதெல்லாம் இருந்தா தான் வந்து இஸ்லாத்துக்கு வர முடியும். அப்போ இவங்க என்ன பண்றாங்க, போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்றாங்க. யாரு? இந்த பெற்றோர்கள், இந்த பையனோட பெற்றோர்கள். அவன் தன்னோட பேரை வந்து அசாருதீன் வேற மாத்திக்கிறான். அஜர்ல இருந்தது அசாருதீன் பேரை மாத்திக்கிறான். போலீஸ்ல போய் ரிப்போர்ட் பண்ண உடனே போலீஸ் இவனை கொண்டு வந்து காவல் நிலையத்துல, அது ஊபி சொல்ல வேணும், யோகி ஆதித்யநாத்தோட தலைமையில இருக்குது, நமக்கு இவனை வந்து இந்துவா திரும்ப கொண்டு வந்தா நமக்கு ரிவார்ட்லாம் கிடைக்கும்னு நினைச்சுக்கிட்டு அந்த காவல்துறை அதிகாரி வந்து என்ன பண்றாப்புல, உனக்கு யாரு களிமா சொல்லி கொடுத்தது, நீங்க எதுக்கு இஸ்லாத்தை எடுத்துக்கிட்ட, உனக்கு யாரு வந்து இதெல்லாம் அறிமுகப்படுத்தினா அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து பயங்கரமா டார்ச்சர் பண்றாப்புல. உன்னை வந்து லத்தி சார்ஜ், லத்தியாலே அடிப்பேன், துப்பாக்கி துப்பாக்கியில சுட்டுவேன், நீ தப்பி ஓட முயற்சி செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு பொய் இதை சொல்லி என்கவுண்டர் பண்ணிடுவேன், இல்லைன்னா நானே சாதாரணமா ஒண்ணு என்கவுண்டர் என்கவுண்டர் பண்ணி நான் போய் ஜெயில போய் ஆடினேன், நானே போய் சரண்டர் அடைஞ்சிருவேன் அப்படின்னு அந்த அந்த காவல்துறை அதிகாரி அந்த அளவு வன்மம் இஸ்லாத்தின் மேல.
இவன் உடனே சொல்லிட்டான், எனக்கு யாருமே சொல்ல கிடையாது சார், நான் ஸ்கூல்ல படிக்கிறப்ப என் கூட ஒரு ஃப்ரெண்டு இருந்தான், அவன் ரொம்ப நல்லவனா இருந்தான், அவனை பார்த்தேன், அவங்க அவனுடைய நடவடிக்கையெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இப்படிப்பட்ட மார்க்கம் இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டேன், புஸ்தகங்கள்லாம் படித்தேன், குர்ஆன் படித்தேன், எனக்கு நல்லா விளங்கிடுச்சு. நான் வந்து சின்ன பிள்ளை இல்லை, அதனால வந்து நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன் சார். என்னை வந்து யாரும் நிர்பந்தப்படுத்தல, என்னுடைய தாய் தகப்பன் வந்து பொய் சொல்றாங்க, என்னுடைய தாய் தகப்பனுடைய பேச்சை நான் கேட்க மாட்டேன், அவங்க வந்து அவங்களுக்கு நான் மரியாதை செய்யறேன், அவங்களை இந்த உலகத்துல என்னென்ன பணிவிடை செய்யணுமோ அத்தனையும் செய்யறேன், ஆனா இந்த கடவுளை வணங்கு, இந்த மதத்துக்கு வா அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அது நான் வந்து ஒத்துக்க மாட்டேன். உனக்கு இந்த அப்ப காவல்துறை அதிகாரி சொல்றோம், உனக்கு இந்த வயசுல இவ்வளவு திமிரா, நீ என்ன பெரிய ஆலிமாயிட்டியா, மௌலவியா நீ, நீனே இப்பதான் நம்ம போய் ஒரு மாசம் ரெண்டு மாசம் தானே ஆகுது, உனக்கு என்ன இந்த அளவு தைரியம், இந்த அளவு தில்லு உனக்கு எப்படி வந்துச்சு? சார் நீங்க என்ன வந்து சுட்டு கொலை பண்ணாக்க எனக்கு நேரா சொர்க்கம் கிடைக்கும், உங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஒண்ணுமே கிடைக்காது. எனக்கு ஒண்ணும் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, ஒண்ணு நான் தூக்கி போ சூட் பண்ணிடுவேன் அப்படின்னு. நீங்க என்ன வேணாலும் பண்ணீங்க, என்ன அடிங்க, என்னை வந்து சித்திரவதை பண்ணுங்க, என்னுடைய உயிரே எடுங்க, ஆனாலும் நான் வந்து இந்த எடுத்துக்கிட்ட இந்த இஸ்லாத்துல இருந்து நான் பின்வாங்க போறதா இல்ல, நான் கடைசி வரைக்கும் இந்த மார்க்கத்துக்கு தான் இருக்க போறேன் அப்படிங்கிறான். இந்த பார்த்துட்டு அந்த ஆளுக்கு காவல்துறை அதிகாரிக்கு அப்படியே அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா அது, நேத்து போனவன் இஸ்லாத்துக்கு போனவன் என்ன அளவு எந்த அளவு உறுதியா இருக்கிறான், இதை வந்து நம்ம எப்படி சால்வ் பண்றது அப்படின்னு கடைசியில அவர் அவரே சொல்றாப்புல, இந்த பதிலெல்லாம் பார்த்துட்டு உறுதியெல்லாம் பார்த்துட்டு, தம்பி நீ என்ன நீ வென்றுட்டப்பா நீனு, நான் வந்து ஏதோ இஸ்லாம் வந்து சாதாரணமா நினைச்சேன், ஆனா உன்ன மாதிரி ஆளுங்களை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்குது, இனி வர வரக்கூடிய காலங்கள்ல வந்து ஊபி ஃபுல்லா எப்படி ஆகுமோ எப்படி மாறப்போகுதுன்னு எனக்கு பயமா இருக்குது, நான் வந்து உன்னை ஒன்னும் சொல்ல போறது இல்லப்பா, நீ நல்ல ரூட்ல தான் போயிட்டு இருக்கிற, உனக்கு இதுக்கு பிறகு யாராவது தொந்தரவு கொடுத்தாங்கனாக்க, ஏதாவது வந்து அரசியல் விவகாரங்கள்ல மற்ற விவகாரங்கள்ல வந்து உனக்கு ஏதாவது பிரச்சனைகள் பண்ணாங்கனாக்க நீ என்ன வந்து நீ அணுகு, நீ வந்து என்னுடைய மனசை நீ வந்துட்ட, நீனு நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், ஒரு சின்ன பையன்கிட்ட தோல்வி அடைஞ்சிட்டேன்னு எனக்கு வெட்கப்படுறேன் நானு அப்படின்னு அந்த காவல்துறை அதிகாரி சொல்லி இவனுக்கு அப்படியே கண்கள் அப்படியே கண்ணீர் வந்துருச்சு. உடனே அவன் கையை கொடுத்துட்டு நான் வரேன் சார், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பிரியாவோட கொண்டு வாங்கிட்டு வந்துடுறான் அந்த பையன்.
அப்போ நாம நினைக்கிறது இப்ப நம்ம சொல்றோம், அதாவது இந்த லவ் ஜிஹாதுன்னா சொல்றாங்கல்ல, ஏதோ ஒரு பொண்ணை காதலிச்சு அது அதன் மூலியமா இஸ்லாத்துக்கு கொண்டு வரணும் அப்படின்னா எந்த ஒரு தேவையும் இல்லைங்க யாருக்குமே. இப்ப இந்த பையன் வரான், அவன் வந்து தன்னுடைய பேர் அசாருதீன், அசருங்கிறவன் அசாருதீன் பேரை மாத்திட்டு வரான். தாய் தகப்பனை என்ன சொன்னாலும் அவங்களுக்கு தாய் தகப்பன் என்னை பெத்துட்டாங்க, அவங்களுக்கு நான் பணிவிடை செய்யறேன், ஆனா எந்த மார்க்கத்தை ஃபாலோ பண்ணணும், எந்த கடவுளை வணங்கணும்னு அவங்க சொல்ல முடியாது, அதை நான் தான் தீர்மானிக்கணும் அப்படின்ற ஒரு பிளானிங்க்கு வந்து அவனா தான் களிமா சொல்லிக்கிட்டு அவனா மாறிக்கிட்டான்னாக்க பாத்துங்க. இது வந்து யாரு, எந்த லவ் ஜிஹாது இது? எந்த பொண்ணு போய் பண்ணாங்க, இல்ல எந்த பையன் போய் பிரெயின் வாஷ் பண்ணாங்க? இதெல்லாம் இறைவன் சில பேரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சிட்டனாக்கா அவன் வந்து நீங்க என்ன பண்ணாலும் அவன் வந்து மாற மாறத்தான் செய்வான். அவனுடைய எந்த ஒரு மாற்றமும் எந்த உலக ஆதாயங்களோ உலக மிரட்டல்களோ உருட்டல்களோ எதுவுமே வந்து பலன் தர போறதில்லை. அதான் நம்ம பாக்குறோம். அதனால வந்து இதெல்லாம் வந்து இஸ்லாம் பரவுறதுண்டாக்க இந்து மதத்தில் உள்ள வர்ணாசிரம கொள்கைகளை முதல்ல மட்டுப்படுத்துங்க. அங்கே உள்ள ஜாதி வேற்றுமைகள், ஜாதி கொடுமைகள், வன்கொடுமைகள் இதெல்லாம் வந்து நீங்க போக்குனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மா மாறக்கூடியவங்க எல்லாம் அந்த நின்றுவாங்க. நீங்க அங்கே குறைய வச்சுக்கிட்டு நீங்க இஸ்லாத்துக்கு மாறினோடனே அவனுக்கு பிடிச்சி வச்சுக்கிட்டு ஜெயில போட்டுறேன், கொலை பண்ணிடுறேன், என்கவுண்டர் பண்ணிடுறேன்லாம் பயம் இருக்குனாக்க இது வந்து கோழைகள் தான் செய்வாங்க இந்த மாதிரி வேலைகளை. இல்ல அரசு மூலியமா நான் வந்து இப்ப லவ் ஜிஹாது பண்ணா ஊபியில சட்டம் வேற போட்டுருக்காப்புல, ஆயுள் தண்டனை, மரண தண்டனை அப்படின்லாம் சொல்லிட்டு இதெல்லாம் பைத்தியக்காரத்தனம். அதாவது அந்த நாட்டு மக்களை வந்து முன்னுக்கு கொண்டு வரணும். ஊபி எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்குது, மத்திய தொகுப்புல இருந்து பயங்கரமான காசை வாங்கிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே கொடுக்காம எல்லாமே ஊபி பீகாருக்கு பீகாருக்கு தான் போகுது. ஆனா அரசியல் தலைவர் சரியில்லாதனால அந்த நாடு நாசமாகிக்கிட்டு இருக்குது. அந்த மாநிலம், அந்த மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதிகள் எல்லாம் வந்து இது மாதிரி ராமர் கோயிலும் ஆஹ் மற்றபடி கன்வாரி யாத்திரையாவுக்கு வந்து ஹெலிகாப்டர்ல இருந்து போயிட்டு இப்ப பூத்தை தொளிக்கிறாங்க. எப்படி எப்படிப்பட்ட கன்வா கன்வாரியாஸ் கன்வாரியாஸுக்கு போய் ஹெலிகாப்டர்ல வந்து பூத்தை தூவுறாங்க. இதுதான் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய பணத்தை இப்படிதான் செலவு பண்றாங்க. ராமர் கோயில்னு கட்டுறாங்க, இன்னும் கிருஷ்ண ஜென்ம பூமின்னு இன்னும் கொஞ்ச நாள்ல அதையும் ஆரம்பிப்பாங்க. இப்படி நிறைய வந்துட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். ஆக குறை வந்து உங்கள்கிட்ட இருக்குது, அதை சரி பண்ணாத வரைக்கும் இந்த மத மாற்றங்கள் தடுத்து நிறுத்த முடியாது. அதுதான் நம்ம இந்த பதிவுல நான் சொல்ல வர்றது.